இப்போ வந்து எங்களோட ஊரில் வந்து கார்த்திகை தீபனால இது சாமி ரூமை ஃபஸ்ட்டு காமிக்கிறாங்க, அதுதான் சொல்கிறேன். கார்த்திகை தீபனால நிறையா விளக்கெல்லாம் ஏற்றுவாங்க வேற வீடு வீடாக. வாங்க பாருங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு, நல்லா பளிச்சுன்னு தெரியுதுல. இதுதான் எங்கள் சித்தி விட்ட கோலம், அழகாக இருக்குல்ல. இந்த விளக்கெல்லாம் நான் தான் ஏற்றுறேன், சித்தி நானும் விளக்கணும். இப்போ வாங்க மாட்டு கொட்டாயத்தோடு மட்டும்தான் பாருங்க அழகாக எரியுது. மாடு சாப்பிட்டுட்டு இருக்குது, ஆடெல்லாம் பார்க்குது, யாரெல்லாம் எடுக்கிறாங்க. உங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமல் இது சப்ரேஷன் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீட்டு தெருவில் காமிக்கிறோம். ஆசைப்பட்ட வாசி மகனே தந்தையான தெரு தெருவா பாருங்க.
அப்படியே எடுத்துட்டு போ. இதுதான் எங்க ஊருன்னு காமி.
சரி இதுதான் எங்கள் தெரு. வாங்க ஊருக்குள்ளே போய் காமிச்சிக்கிறோம். அங்கே பாருங்க தண்ணியெல்லாம் வச்சுருக்காங்க, நிறைய விளக்கெல்லாம் வச்சுருக்காங்க. பாரு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சும்மா அவங்க வந்து பேசுகிறாங்க. பாருங்க தெரு தெருவாக ஏற்றி தெருவு எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குல்ல. அங்கேருந்து எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல கோலம்லாம் பாருங்க. அங்கே பாருங்க அதோட செம்மையாக இருக்குல்ல. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குல்ல. பாருங்க நல்லா நல்லா ஏற்றி வச்சுருக்காங்க. வாங்க இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த கோலம் பிடிச்சிருக்கா இல்லை இந்த இது ஃபுல்லாக எது பிடிச்சிருந்துச்சுன்னு சொ யார் யார் வீடுன்னு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். வாங்க இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம். அழகாக கோலம் விட்டு இன்னைக்கு வந்து பாருங்க அங்கேருந்து கிளம்பிட்டு வந்து
இங்க பார்த்தீங்களா சையூர்ல?
இங்கே பார்த்தீங்களா ஆச்சியும் முனிஸ்காவையும். அவங்க வந்து ஆறாவது முனிஸ்கா. சரி வாங்க ஆச்சி வந்து நாலாவது அஞ்சாவது. வாங்க பாருங்க.
அலைஞ்சிருச்சு அது.
இங்க பாரு போலா, இங்க பாரு பையா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்களா வீடியோ எல்லாத்தையும்?
இங்க பாருங்க,
இன்னைக்கு எங்க ஊர்ல கார்த்திகை தீபம், எல்லாம் பாத்துக்கங்க.
இது கொளுத்துறாங்க,
எல்லாம் இருட்டா தான் இருக்கு.
வெடி வெடிக்கிறோம், பட்டாசே பட்டாசே.
பட்டாசு கொளுத்துறாங்க எங்க ஊர்ல. நீங்க பட்டாசு கொளுத்துனீங்களா? கமெண்ட் சொல்லுங்க.
அங்க பாரு, அங்க போய் நம்ம வீட்டை எடுத்து காட்டு.
பாய்.
பாட்டு பாடுது பாருங்க எங்க வீட்டுல.
ம்,
ஒரு இது கொடுத்தனே, எங்க திரு திரு.
நல்லா அழகா பளிச்சுன்னு தெரியுதுல, நல்லா மின்னு மின்னு நல்லா அழகா இருக்குல்ல. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எல்லாரும் பண்ணுங்க.
போதியா வீடியோ எடுத்தது போதியா?
பாய் காமிங்க. பாய்.
Hi friends, hi friends.